எல்லாரும் சாப்பிட வாங்க. இன்னைக்கு வீட்டுல இருந்து என்ன வந்திருக்குன்னா கேப்பக்களி. கேப்பக்களி. ஆமா, இங்க பாருங்க. நேத்து எங்க அம்மா கிண்டுனா, நேத்து கிண்டி இன்னைக்கு வந்திருக்கு கேப்பக்களி. தண்ணி இருக்குல்ல, அதான். இருக்கு. எப்படி இருக்கு? ரெண்டு உருண்டை, கேப்பக்களி உருண்டை. ஆமா, கேப்பக்களிக்கு கடிச்சுக்கிட என்ன தெரியுமா? தயிர் பாக்கெட்ல. அது காத்து வேற தூக்கி தூர போட்டுருக்கு. தயிர் பாக்கெட். ஏய், நானே வீடியோ எடுக்க வேண்டியிருக்கு, அதான் அப்படி இருக்கு. ஏ, நின்னுப்பா. தயிர் பாக்கெட்டு. ரெண்டு ஈராங்கம். அடுத்து இந்த சீனி அவரைக்காய் வத்தன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. கொத்தவரங்காவை காய வச்சு, உப்பு போட்டு காய வச்சு, அந்த வத்தை, அந்த வத்தை. அடுத்து தடை ஊறுகாய். இந்த ரெண்டு துண்டு கேப்ப துண்டுக்கு இவ்வளவு இது. ஆமா, இதை என்ன பண்ணணும்னா, இங்க பாருங்க, இதை இப்படியும் தொட்டு சாப்பிடலாம் தயிரை ஊத்தி. அப்படி இல்லைன்னா இதை தூக்கி தண்ணியில போட்டு, இந்த தண்ணியில போட்டு மோரை ஊத்தி கரைச்சி குடிப்பேன். நான் இப்ப அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப இருங்க பாருங்க. ஒண்ணு தூக்கி இந்த சட்டிக்குள்ள போட்டு எங்க ஐயா அங்கிட்டு போறாரு. நல்லா பிணையணும். இது கொஞ்சம் தள்ளி வச்சிருவோமா? அப்பதான் தெரியும் உங்களுக்கு. நல்லா பிணைஞ்சி ரெண்டு துண்டே போட்டாச்சு உள்ள. மோரை ஊத்திக்கணும். மோரில் தயிர், தயிர் பாக்கெட். கொஞ்சம் உப்பு, உப்பு வச்சிருக்கேன். உப்பு இதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா பிணைஞ்சிடணும். நல்லா பிணைஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு இறாங்க கடிச்சுக்கணும். கேப்பக்களிக்கு கடிச்சு இன்னைக்கு சைடு என்ன தெரியுமா? சீனி அவரைக்காய் வத்த, ஈராங்கம், நார்த்தங்காய் ஊறுகாய், தயிர், இதுதான். அவ்வளோ அருமையா இருக்கு. அது குடிச்சு பார்த்தவங்க தான் தெரியும். வாங்க எல்லாரும் குடிக்க. ஆகா, ஆகா, ஆகா.